இப்போ வயித்தெரிச்சலை பத்தி பார்க்கலாங்க. கேரளா பம்பர் லாட்டரியில இருபத்தஞ்சு கோடி ஒருத்தருக்கு விழுந்திருக்குன்னா நீங்க வந்து வயித்தெரிச்சல் பட்டீங்கன்னா அது வேறங்க. இது வந்து வயிற்றுல ஆசிட் அதிகமாக சுரக்கிறதுனால வர வயித்தெரிச்சல். இந்த வயித்தெரிச்சலுக்கு நான் கண்டிப்பா மருந்து கொடுக்க முடியும். ஸோ இப்போ வந்து உணவுகளில் காரம் மசாலா ஐட்டம்ஸை குறைச்சிக்கோங்க. வேளா வேலைக்கு சாப்பிடுங்க. வேலை தவறி உணவு உட்கொள்ளாதீர்கள். அடுத்த பதினோரு மணி நாலு மணிக்கு ஏதாவது பிஸ்கட், சுண்டல், பழம் அந்த மாதிரி லைட் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாங்க. இந்த உணவுல வந்து நம்ம ஓரளவு கட்டுப்பாடு கொண்டு வரலாம். அதுக்கப்புறமும் இந்த மாதிரி தொந்தரவு இருந்ததுன்னா நம்ம வந்து மருந்துகள் இருக்கு. இன்னைக்கு புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர்ஸ், அடுத்து புதுசாக வந்திருக்கு பி கேப்ஸ் அப்படிங்கிற வானப்பிரசான், இது எல்லாமே வந்து அமிலத்தை நல்லா குறைச்சி கொடுக்கும். அதுக்கும் மேலே மீறி தான் நம்ம ஆப்ரேஷனுக்கு போகணுங்க. பட் ஆப்ரேஷனுங்கிறது இன்னைக்கு வந்து தேவையே இல்லை. மருத்துவ ரீதியாகவே முழுமையாக குணப்படுத்த முடியும். அடுத்த முறை வயித்தெரிச்சல் ஏற்பட்டால் கண்டிப்பாக அவங்க மருத்துவரை அணுகி எதனால் இந்த வயித்தெரிச்சல் ஏற்பட்டதுன்னு பாருங்க.